திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் விவசாயிகள் விவசாயப் பணிகள் மற்றும் கரும்பு சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஆண்டுதோறும் காட்டுப் பன்றிகள் விவசாய நிலங்களின் உள்ளே புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருகின்றது. இது குறித்து இந்த பகுதி விவசாயிகள் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் மாவட்ட நிர்வாகம் காட்டுப்பன்றிகளை பிடிப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை. இதனால் சாகுபடி செய்யப்பட்டுள்ள விவசாய நெற்பயிர்கள், கரும்பு சாகுபடி பயிர்கள் பெரிதும் சேதப்படுத்தி வருகிறது. இதனால் விவசாயிகள் வயல்களுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு வருகிறது. எனவே உடனடியாக மாவட்ட ஆட்சியர் விவசாயிகள் நலன் கருதி உடனடியாக வலங்கைமான் சுற்றுவட்டார பகுதிகளில் வயல் பகுதிகளில் சுற்றித் திரியும் காட்டுப் பன்றிகளை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் விவசாய நெற்பயிர்கள், கரும்பு சாகுபடி பயிர்கள் மழைநீரால் சேதமடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மிகுந்த சிரமத்திற்கும் பொருளாதார இழப்பிற்கும் உள்ளாகி வரும் நிலையில் காட்டுப்பன்றிகளின் தொல்லையால் வேதனையில் உள்ளாகியுள்ளனர்.
கிராமத்தில் பார்த்திங்கன்னா பன்னி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால பன்னி ப கா காட்டுப்பன்றி, மயில், இது எலி, இது பெரிய சேதத்தை ஏற்படுது. ஏற்கனவே மழையால் அவஸ்தைப்பட்டு வடிஞ்சு வடிஞ்சும் வடியாமலும் இன்னும் பாதிக்கப்பட்டிருக்கோம். அதை பார்த்திங்கன்னா இப்போ கரும்பை வந்து சுத்தமாக கரும்பையும் நெற்பயிரையும் அடித்து பன்னி வந்து காட்டு பன்னி வந்து அடித்து பெரிய அளவில் சேதம் பண்ணியிருக்கு. ரெண்டாவது இயற்கையாக நான் வந்து நடந்து வரவே முடியல எங்களால். ஏற்கனவே மதகரங்கிற வலங்கைமான் தாலுக்காவில் மதகரங்கிற வில்லேஜில் வந்து பன்னி அடித்து ஒரு ஆள் இறந்துட்டதாக தகவல் வந்திருக்கு. இப்போ அது மாதிரி எங்களுக்கும் வந்து அன்றைக்கி என்னையே வந்து ஒரு அஞ்சு பன்னி வந்து என்னை சுற்றிக்கிச்சு. ஏதோ நம்ம குச்சி கிச்சி வச்சு அடித்து ஒடியாந்துட்டேன். நாளடைவில் இப்போ தனியாகவே எங்களால் வயலுக்கும் வர முடியல. பெரிய அளவில் சேதத்தை ஏற்படுத்திடும், உயிருக்கும் அச்சமாக இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.